இன்னைக்கு தஞ்சை மாவட்டத்துல ஒரு செய்தியை நீங்க பரவாயில்ல இன்னைக்கும் கூட பார்க்கலாம். இந்த நாச்சியார் அப்படிங்கிற பேரை இந்துக்களும் வச்சிருப்பாங்க, முஸ்லீம்களும் வச்சிருப்பாங்க. இது எப்படி பொதுவா ரெண்டு பேருக்குமே முஸ்லீம் பேரை இந்துக்கள் வைக்க மாட்டாங்க, இந்து பேரை முஸ்லீம்கள் வைக்க மாட்டாங்க. ஆனா நாச்சியார் அப்படிங்கிற பேரு மட்டும் எப்படி பொதுவா ரெண்டு பேருக்கும் வச்சாங்க? மற்ற மாவட்டங்கள்ல கூட இருக்க மாட்டாங்க. தஞ்சை மாவட்டம், தஞ்சை, நாகை, திருவாரூர், பழைய சோழ நாடுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதிகளில் அந்த நாச்சியாருங்கிற பேரு பரவலா இன்னைக்கும் கூட இருக்கிறதுக்கு அடிப்படையான காரணம் என்னன்னு சொன்னா, சோழ பேரரசி, அதாவது சோழ வம்சத்துல மிக செல்வாக்கு மிக்க ஒரு இளவரசியாக இருந்த குந்தவை நாச்சியாருடைய பேர் அப்படிங்கிறது தான். அந்த குந்தவை நாச்சியார் தான் வந்து ராஜராஜ சோழனை இளமை காலத்துல தாய் தந்தை இறந்ததுக்கு பிறகு வளர்த்த ஆளாக்குனது. இதை தான் வந்து பொன்னியின் செல்வனுடைய கதையில சொல்லிருக்காங்க. அதுக்கப்புறம் அது வந்து திரைப்படமாகவும் வந்திருக்கு. அதுல சொல்லப்படாத ஒரு செய்தி, அந்த குந்தவை நாச்சியார் தான் துலுக்க நாச்சியார் அப்படிங்கிறது. திருச்சி ஸ்ரீரங்கத்துல இரண்டாவது பிரகாரத்துல இருக்கிற துலுக்க நாச்சியாருடைய சிலை. இந்த துலுக்க நாச்சியார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க தான் குந்தவை நாச்சியார். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல நடந்ததுல கூட இந்த துலுக்க நாச்சியாருடைய கதை வருது. மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணத்துல கலந்துக்கிறதுக்காக கள்ளழகர் வர்றாரு. கள்ளழகர் வந்து ஆத்துல இறங்கி வந்துகிட்டு இருக்கும் போது பாதி தூரம் வந்த உடனே வந்து கல்யாணம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் திரும்பி போயிடுறாரு. இதை வருஷம் வருஷம் வந்து மதுரையில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த துலுக்க நாச்சியார் யார்? கள்ளழகர் வாழ்ந்த காலத்திலோ அல்லது அரங்கநாதர் வாழ்ந்த காலத்திலோ துலுக்க நாச்சியார் வாழ்ந்திருக்க முடியுமா? அது புராண காலம். துலுக்கர், துருக்கர் அப்படிங்கிற வார்த்தைகள் இதெல்லாம் முஸ்லீம்களுடைய ஆட்சி காலத்துக்கு பிறகுதான் வருது. இஸ்லாம் வந்ததுக்கு பிறகுதான் அந்த வார்த்தை பிரயோகம் வருது. 7ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் வருது. ஆக இந்த காலத்துல வாழ்ந்தவங்களை அந்த கதையோட அவங்க வந்து சேர்த்து வைக்கிறாங்க. இதனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, துலுக்க நாச்சியார் அப்படிங்கிற பேர்ல வாழ்ந்த குந்தவை நாச்சியாருடைய அந்த வரலாற்றை மறைப்பதற்காக வேண்டி அந்த புராணத்தோட இவங்க இணைச்சு வச்சிருக்காங்க. குந்தவை நாச்சியாருடைய கதை பொய்யாக இருந்தால் இவங்க அந்த புராணமே பொய் அப்படிங்கிறத ஒத்துக்கணும். இரண்டாவது பிரகாரத்துல இன்னமும் வந்து அந்த வீதி உலா வரும்போது அரங்கநாதருக்கு கைலி கட்டுறாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு முஸ்லீம் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லிட்டு இன்னமும் அவங்க சொல்றாங்க. ஒரு முஸ்லீம் பொண்ணை அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அதனால அவரு வந்து அந்த பிரகாரம் சுத்தி வரும்போது ரெண்டாவது பிரகாரம் அந்த வைபவம் நடக்கும்போது மட்டும் அவர் கைலி கட்டிக்கிறாரு. அரங்கநாதர் அப்ப வாழ்ந்தாரா வாழலையா அப்படிங்கிறது இல்ல. அரங்கநாதர் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து புராண காலத்துல உள்ளது. ஆனா குந்தவை நாச்சியார் அப்படிங்கிறவங்க வந்து வரலாற்று காலத்துல வாழ்ந்தவங்க. அந்த வரலாற்றையும் புராணத்தையும் இணைச்சுதான் இவங்க வந்து குந்தவை நாச்சியார் கதையை வந்து அவங்க குழப்புறாங்க. அந்த குழப்புறதுக்காக உண்டாக்கப்பட்ட கதை தான் இது.